திங்கட்கிழமை மாலை தலைநகர் delhi யின் வரலாற்று சிறப்புமிக்க செங்கோட்டை ரெட் போர்ட் அருகே ஏற்பட்ட கார் வெடி விபத்து நாடு முழுவதையும் அதிர்ச்சியடைய செய்துள்ளது. ஆரம்ப கட்ட தகவலின்படி குறைந்தது 13 பேர் உயிரிழந்ததாக கூறப்பட்டிருந்தாலும் தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தப்பட்ட எண்ணிக்கை 8 பேர் உயிரிழப்பு, 20க்கும் மேற்பட்டோர் காயம் என குறிப்பிடப்படுகிறது. வெடிப்பின் தீவிரம் மிக அதிகமாக இருந்ததால் அருகிலிருந்த வாகனங்கள் பலவும் தீக்கிரையாகின. வானத்தில் புகை மூட்டம் பரவி பரபரப்பான அந்த பகுதி சில நிமிடங்களில் வெறிச்சோடி கிடந்தது. சம்பவம் நடந்தது மாலை 6:45 மணியளவில். செங்கோட்டைக்கு அருகே சாலையின் ஓரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த ஹயுண்டாய் i20 காரில் திடீரென வெடிப்பு ஏற்பட்டதாக சாட்சிகள் தெரிவித்துள்ளன. அதிர்ச்சி தரும் இந்த வெடிப்பால் சுற்றியிருந்த வாகனங்கள் கடுமையாக சேதமடைந்தன. தீ மிக வேகமாக பரவியதால் அங்கு நிறுத்தப்பட்டிருந்த ஆட்டோ ரிக்ஷாக்கள், பைக்குகள் மற்றும் மற்ற கார்கள் அனைத்தும் தீக்கிரையாகின. மக்கள் பீதியடைந்து ஓடினர். அந்த நேரத்தில் ரோட்டில் பரபரப்பு நிலவியது. வெடிக்கு பின்னர் தீயணைப்பு துறைக்கு தகவல் அளிக்கப்பட்டது. தீயணைப்பு துணை அலுவலர் AK Malik கூறுகையில், வெடிப்பு ஏற்பட்டதும் உடனடியாக 7 தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டன. நாங்கள் மாலை 7:29 மணிக்குள் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தோம். மீட்பு நடவடிக்கைகள் இரவு முழுவதும் நீடித்தன என தெரிவித்தார். தீயணைப்பு வீரர்களின் விரைவான செயல்பாடு காரணமாக மேலும் பல உயிர்கள் காப்பாற்றப்பட்டது. சம்பவ இடத்தில் அதிகாரிகள் தீவிர விசாரணை மேற்கொண்ட பொழுது ஒரு பயன்படுத்தப்படாத துப்பாக்கி குண்டு தரையில் கிடந்தது. இதனால் இந்த வெடி விபத்து சாதாரண விபத்து அல்ல, தீவிரவாத சதி இருக்கக்கூடும் என்ற சந்தேகம் வலுப்பெற்றுள்ளது. இதையடுத்து தேசிய விசாரணை முகமை NIA மற்றும் தேசிய பாதுகாப்பு படை NSG குழுக்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தடயங்கள், சாட்சிகள் மற்றும் CCTV வீடியோக்களை ஆய்வு செய்து வருகின்றன. CCTV பதிவுகளில் அந்த காரின் முன்னைய பயண பாதை, நேரம் மற்றும் அந்த பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த விதம் குறித்து முக்கிய தகவல்கள் கிடைத்துள்ளதாக விசாரணை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் அந்த காரின் நம்பர் பிளேட் அடிப்படையில் உரிமையாளர் விவரங்களும் தற்பொழுது ஆய்வில் உள்ளன. இந்த சம்பவம் வெளிப்பட்டவுடன் பிரதமர் நரேந்திர மோடி உடனான உள்துறை அமைச்சர் amitsha ஷாவுடன் தொலைபேசியில் நிலைமையை ஆய்வு செய்தார். amitsha delhi காவல் ஆணையர், நுண்ணறிவுத்துறை தலைவர் தபன் தேகா மற்றும் உள்துறை செயலாளர்களுடன் அவசர ஆலோசனை நடத்தினார். பின்னர் அவர் மருத்துவமனைக்கு நேரில் சென்று காயமடைந்தவர்களை சந்தித்து தேவையான அனைத்து மருத்துவ வசதிகளும் வழங்கப்படுவதை உறுதி செய்தார். அவரது உத்தரவின் பேரில் delhi நகரம் முழுவதும் காவல்துறை மற்றும் பாதுகாப்பு படைகள் கூடுதல் கண்காணிப்பில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன.
செங்கோட்டை, இந்தியா கேட், ராஜ்பாத், விமான நிலையம் மற்றும் முக்கிய அரசு அலுவலகங்கள் போன்ற இடங்களில் பாதுகாப்பு தீவிரமாக்கப்பட்டுள்ளது. இந்த வெடிவிபத்து காரணமாக delhi மட்டுமல்லாமல் NCR, Uttar Pradesh, Mumbai, Jaipur, Uttarakhand மற்றும் ஒடிசா போன்ற மாநிலங்களிலும் உயர் எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டுள்ளது. முக்கிய நகரங்களில் காவல்துறை ரோந்து அதிகரிக்கப்பட்டுள்ளது. ரயில் நிலையங்கள், விமான நிலையங்கள் மற்றும் பேருந்து நிலையங்களில் கடுமையான சோதனைகள் நடைபெறுகின்றன. சம்பவ இடத்திலிருந்து கிடைத்த துப்பாக்கி குண்டு, காரின் சிதைவுகள் மற்றும் வெடிப்பொருள் மீதங்கள் அனைத்தும் ஆய்வுக்காக அனுப்பப்பட்டுள்ளது. முதற்கட்ட அறிக்கைகள் படி சில வெடிப்பொருட்களின் மீதங்கள் அமோனியம் நைட்ரேட் வகையிலானதாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இது திட்டமிட்ட வெடிப்பு என்று அதிகாரிகள் கவனத்துடன் ஆய்வு செய்து வருகின்றனர். சில ஊடக தகவல்களின்படி வெடிப்பிற்கு முன் அந்த காரிலிருந்து ஒருவர் வேகமாக வெளியேறி சென்றதாக சாட்சிகள் தெரிவித்துள்ளன. அவரின் அடையாளம் குறித்து தற்பொழுது விசாரணை தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த பயங்கரமான வெடிவிபத்து இந்தியாவின் பாதுகாப்பு அமைப்புக்கு பெரும் சவாலாக மாறியுள்ளது. பொதுமக்கள் அமைதியாக இருக்குமாறு சமூக வலைதளங்களில் தவறான தகவல்களை பகிர வேண்டாம் என அதிகாரிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். விசாரணை இன்னும் நடைபெற்று வருவதால் அரசு மற்றும் பாதுகாப்பு அமைப்புகள் அனைத்து கோணங்களிலும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றன.